ஹே கைஸ், கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணிட வேண்டாம். ஸோ இப்போ நான் சொல்ல போகிற விஷயம் வந்து நிறைய வீட்டில் நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. என்ன விஷயம்னா, நம்ம வீட்டில் எல்லாத்துலேயும் ஃப்ரிட்ஜ் இருக்கும். ஸோ அந்த ப்ராப்ளம் என்னென்னு ஃபஸ்ட்டு பாருங்களேன். வீட்லேயும் வர ஒரே பிரச்சனை, ஃப்ரிட்ஜ் எதுக்குன்னே தெரியாது. மா இருமா,
சத்தி, எனக்கு கோவம் வந்துரும் சத்தி.
இங்கே பாருங்க.
அப்புறம்
ஏய் உடச்சு விடாத. இவருங்க பாசி பருப்பு இது, அதை தாண்டா செய்யுங்க.
ஏய்
மாவுலாம் வச்சுருக்கேன் ஃப்ரீசரில்.
ஏய், மாவு அது என்ன மாவுன்னு முதல்ல பாரு.
என்ன மாவு அது?
பச்சரிசி மாவு, பச்சரிசி மாவு.
இல்ல எனக்கு புரியல, என்ன ஃப்ரீசர்ல வச்சு கட்டி ஆக்கிட்டு இட்லி புசுன்னு வரல, தோசை நைஸா வரலன்னு சொல்லி கடைசியில மாவு சீடுன்னு என் மேல பழிய போட்டுருவீங்க.
அதை தாண்டி இன்னொரு ஹைலைட் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன்,
வணக்கம் நம்ம மாப்பிள்ள ஃப்ரிட்ஜுக்குள்ள இருந்து.
காசு கெட்டு போயிடக்கூடாது. எங்கள் அம்மா 20 ரூபா காசுலாம் வச்சிருக்கு ஃப்ரிட்ஜில்.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்!
இது எதுக்குமா காசு? காசு எதுக்கு வச்சிருக்க?
பா, கடைக்கு போயிட்டு அதுல ஏதோ வச்சா அப்படியே வச்சுட்டேன் சாமி. தங்கம்
அட பாவியலா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
ஆனால் ஃப்ரிட்ஜோட யூசேஜ் தமிழ்நாட்டு மக்கள் தான் இப்போ நிறைய யூஸ் பண்ணுறாங்க.
வேணும்னு யாராவது வைப்பாங்களா? இப்ப பாரு.
ஸோ பார்த்தீங்கல்ல, ஸோ ஃபாரினில் இருக்க ஃப்ரிட்ஜில் மட்டும்தான் கூல்ட்ரிங்க்ஸு, தேவையான ஃபுட்டு, ஸ்நாக்ஸ்லாம் இருக்கும். நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஐட்டம் தான் இருக்குது. இதே மாதிரி உங்கள் வீட்டில் ஃபேஸ் பண்ணியிருந்தீங்க, உங்கள் அம்மா கூட சண்டை போட்டிருக்கீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.